வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். இது உங்கள் Rajammal Electronics Muthiahpuram Thoothukudi. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு ஃபோர் டிரான்சிஸ்டர் மோனோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சங்கர் ஆடியோ அப்படின்ற நேமில் நார்மலாக நம்ம தூத்துக்குடி பக்கம்லாம் அதிகமாக ரொம்ப மாதமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு amplifier இதை யூஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி செஞ்சுருக்கோம். இது இதோட ஒரு நாலஞ்சாவது ஆம்ப்ளிஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த போர்டை யூஸ் பண்ணி பண்ணுறது. குவாலிட்டி நல்லா இருக்குது. மற்ற போர்டை கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட்டில் ப்ரைஸும் கம்மியாக இருக்குது. இதில் வந்து நாலு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாலுமே ஃபைவ் டூ டபுள் ஜீரோ தொசிபாவோட ஒரிஜினல் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போர்டோட காம்பனண்ட்டு எல்லா காம்பனண்ட்டுமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதுமாதிரி ஹீட் சிங் பார்த்தீங்கன்னா இது அஞ்சு leaf heat sink five mm five mm heat sink use பண்ணியிருக்கிறாங்க. இதில் இதில் எக்ஸ்ட்ரா நம்ம ஹீட் சிங் மாட்டுன்ற அவசியம் இல்லை. இதவே நம்ம டேரெக்டாக அப்படியே மாற்றி இதை அப்படியே மாட்டிக்கலாம், மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு. கூலிங் ஃபேன் கண்டிப்பாக நம்ம இதுக்கு வச்சே ஆகணும். இந்த போர்டோட ஒர்க்கிங் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் எட்டு ஆம்பியர் லோட் பண்ணுங்கள். ஒரு போர்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் டு எட்டு ஆம்பியர் பியூர் காப்பர் டிரான்ஸ்ஃபார்மராக இருக்குது அப்படின்னா இதுலேருந்து வர்ற அவுட்புட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற சப்வூஃபருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நான் யூஸ் பண்ண போகிறது ரெண்டு ரெண்டு போர்டு இதில் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் டென் ஆம்பியர் நான் போட்டு இதை ஒரு amplifier ஒன்று இப்போ நான் அதை மேக் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் அதுக்கு மோஸ்ட்லி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டே ரொம்ப கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோ லைன் எல்லாமே input, output and speaker thermal எல்லாமே அதிலே அவங்க போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்தே நம்ம கொடுத்துக்கலாம். இதில் பிளாக் பிசிபி அப்படிங்கிறதுனால ட்ராக்கு ரொம்ப தெளிவாக தெரியல. எதுவும் ட்ராக் ஷார்ட் இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பவர் சப்ளை கொடுக்கறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதில் ப்ளஸ் மைனஸ் வோல்டேஜுக்கு மட்டும் அலுமினியம் மேலே கொஞ்சம் பீடிங் எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்கிறாங்க. கொஞ்சம் ட்ராக் எதுவும் அதிக வோல்டேஜ்லேயோ இல்லைன்னா சூடுனாலையும் ட்ராக் கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. போர்டு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். குமார் போர்டோட இது ஒரு முந்நூறுரூபா பக்கம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் இந்த போர்டை சூஸ் பண்ணியிருக்கேன். குவாலிட்டி நல்லா இருக்குது, அதனால் சூஸ் பண்ணியிருக்கேன். எஸ்டிகே மாடல் போர்டு, அதனால் டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் கொடுங்க, இந்த போர்டுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் ஒரு ரெண்டு போர்டு போடுறதுனால நம்ம டுவெண்ட்டி எயிட்டில் ட்ரை பண்ணலாம். பட் முப்பதுக்கு மேலே முப்பதெல்லாம் கூட போக வேண்டாம். டுவெண்ட்டி ஃபோருங்கிறது இதுக்கு கரெக்டான பிரின்சிபல் வோல்டேஜ் கரெக்டாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம டெக்னீஷியன்ஸ் இந்த போர்டு கிடைச்சுன்னா நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. கெயினும் அந்தளவுக்கு எஸ்டிகேல உள்ள அதே கெயின் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா இதுக்கு கெயின் ஸ்டேஜ் எதுவும் நீங்கள் போட வேண்டிய தேவையில்லை. சப்பு ஃப்ரீ அவுட்புட்லேருந்து அப்படியே கொடுத்துக்கலாம். நிறைய பேர் ஒரு சில போர்டுக்கு சப்பு ஃப்ரீலேருந்து ஒரு கெய்னர் போர்டு போட்டு அதுலேருந்து இதோட இன்புட்டுக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் நான் அப்படி பா பார்த்துருக்கேன், நிறைய ஆம்பிளிஃபயரில் உள்ள போர்டு அந்த மாதிரி கொடுக்குறதுனால ஆடியோ கிளாரிட்டி இருக்காது. இந்த போர்டுக்கு நீங்கள் டேரெக்டாக சப்பு ஃப்ரீலேருந்து அந்த அவுட்புட்டை கண்ட்ரோல் மூலிமா இதுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இது ஒரு மேனுவல் amplifier தான்.
அகர்லிக் பேனல் போட்டு இப்போ ஒரு மார்கோ போலோ வண்டிக்கு நான் செட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு இந்த ஆம்பிளிஃபயரோட ஃபுல் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு அப்டேட் அப் அப்லோடு பண்ணுறேன். வேறு இந்த போர்டை பற்றி ஏதாவது தகவல் கமெண்டில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதை நான் பூர்த்தி செய்கிறேன். நன்றி, நன்றி நண்பர்களே.